வாமா, உக்காரு, உக்காருங்கப்பா.
என்னடா?
அம்மா, இது வரைக்கும் நாராயண மாமா நமக்கு சொல்லி நடந்ததெல்லாம் நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்கு. என் விஷயத்துலையும் அப்படியே நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால் அவர் சொன்ன மாதிரியே ஒரு வருஷம் கழிச்சே கல்யாணம் வச்சுக்கலாம். என்ன ராதிகா சொல்லேன்?
ஆ ஆமா அத்தை, அவர் சொன்ன மாதிரி செய்யலாமே.
அப்ப சரி, நாராயண மாமா சொன்ன மாதிரி முதல்ல நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடுவோம். ஆனா கிராண்டா பண்ணிடுவோம்.
அம்மா வேண்டாம்மா, சிம்பிளாக நம்மாத்து மனுஷன் மட்டும் வந்தால் போகிறோம்.
ஏண்டா?
அம்மா, ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம், இப்போவே எதுக்கு என்கேஜ்மெண்ட் வைக்கிறா? ஏதோ தப்பு இருக்குன்னு வரவா பேசினாலும் பேசலாமா?
நீ சொல்றதும் சரிதான் கண்ணா.
ஹம். கண்ணனோட நிச்சயதார்த்தத்தை எப்படி எப்படியோ நடத்தணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
அதனால என்ன பத்து, கல்யாணத்தை பிரமாதமாக நடத்திட்டா போச்சோ.
நம்ம கோதைக்கு சொல்லணும்னா.
அம்மா நிச்சயமாக சொல்லிடுவோம்மா, அவ இல்லாமையா?
சரி, நீ சொன்னா சரியா இருக்கும், உன் இஷ்டப்படியே செய்யலாம்.
அப்புறம் எங்களுக்கு ஒரு வீடு பார்க்க சொன்னேனே, அந்த விஷயம்.
ஆமாம்மா, நிச்சயமாக வேற வீடு பார்த்தே ஆகணும். ஏன்னா பொண்ணை கூட்டின்னு வந்து ஆற்றுல வச்சுட்டுருக்கா, ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம். பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணுறாளா இல்லை பொண்ணாத்துக்காரா வேற ஏதாவது பொடிக்கிடி ஏதாவது போட்டாளான்னு தப்பாக பேசுவாம்மா. பொல்லாத உலகம்.
சரி, உனக்கு எது சரின்னு படுறதோ அப்படியே செய். ஆனா நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் இவா வேற ஆத்துக்கு போகணும். ராதிகா, ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீ இங்க வரணும். உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது.
சரி.
அதுக்கு என்ன பத்மஜா?
என்ன, நாளைக்கு கார்த்தால சம்மந்தி ஆத்துக்கு போய் அவளை நிச்சயதார்த்தத்துக்கு அழைக்கணும்.
சரி.
என்னப்பா என்ன க்ளீன் பண்ணிட்டு இருக்க? என்ன விசேஷம் இன்னைக்கு?
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு புதுசா ஒரு லேடி டாக்டர் வரப்போறாங்க, அதான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
லேடி டாக்டரா? ஏன்பா இங்க இருக்கிற மனநோயாளிங்களை நம்மளாலே சமாளிக்க முடியல, அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க?
அவங்கள சாதாரணமா நினைக்காதப்பா, அவங்க லண்டன்ல படிச்சவங்க. அங்க படிக்கும்போதே பதினஞ்சு மனநோயாளியை குணப்படுத்திருக்காங்க. அவங்க நினைச்சிருந்தா பிரைவேட்டா ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சு லட்ச லட்சமா சம்பாரிச்சிருக்கலாம். அப்படிலாம் நினைக்காம ஒரு சேவை செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தோட தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க.
டாக்டர் அம்மா வந்துட்டாங்க.
ஏய் வந்துட்டாங்களாப்பா?
Welcome madam, I am doctor Balamurugan.
Hello, I am Saranya.
Yeah, please come.
வணக்கம் மேடம்.
Ah,
வணக்கம் madam.
Welcome madam, this is your seat, please take your seat.
thank you. Please take your seat.
Thank you. Mister Krishna உங்களை பற்றி நிறையவே சொல்லியிருக்காரு.
ம்
நீங்கள் இங்கே வந்ததில் எங்களுக்கு பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இங்கே எல்லாருக்கும் தனித்தனி செக்ஷன் இருக்கு.
எனக்கு பேஷண்ட்ஸோட ஃபுல் டீட்டெயில்ஸும் வேணும்.
Sure madam,
அது மட்டும் இல்ல, பேஷண்ட்ஸோட ஃபுல் ஹிஸ்டரி தெரிஞ்சாதான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வசதியா இருக்கும். ஓகே?
ஷூர். பேஷண்ட்ஸை பார்க்க போகலாமா?
ம் okay.
Another one thing madam, இவங்க இங்கே ஜாயின் பண்ணும்போது இவங்களை பற்றி நாங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆல் ட்ரஸ்ட், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எல்லாமே லாப நோக்கத்தோடு தான் செயல்படுது. ஆனால் நம்ம ட்ரஸ்ட் மன நிறைவோடு செய்யுது. ம்
ஆ
இவன் பேர் கிருஷ்ணன். இங்கே வந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. இவனோட பிரதர் தான் அட்மிட் பண்ணிட்டு போனார். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இவங்ககிட்ட ஒரு சின்ன ரியாக்ஷன் கூட பார்க்க முடியாது. இடியே விழுந்தாலும் அசைய மாட்டான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கேஸ். இப்ப பாருங்க. கிருஷ்ணா, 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 பாத்தீங்களா?
ம் ரொம்ப டிஃப்ரெண்டான கேஸ் தான்.
யார் அவள்? நிலவின் தத்து பிள்ளை, நட்சத்திரங்களின் சகோதரி, அமாவாசை காலங்களில் பூமிக்கு ஒளி வேண்டும் என்று அனுப்பி வைக்கப்பட்ட மஞ்சள் நிலா. <laughs>
இவன் பிலிம் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இப்படி ஆயிட்டான். இவன் பெரிய நீச்சல் வீரன் ஆகணும்னு ஆசைப்பட்டு மேலேருந்து டைவ் அடிச்சான். ஆனா கீழே தண்ணியே இல்லை. டைவ் அடிச்சதுல மண்டை அடிபட்டு இப்படி ஆயிட்டான்.
Over strain. இவரை கொஞ்சம் ஃப்ரீயா வெளியில விடலாமே.
இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஸ்ட்ரெயின் பண்றதே இல்லை. வயலன் பண்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் தனித்தனி அறையில நாங்கள் அடைச்சி வச்சிருக்கோம்.
அப்படியா?
போலாமா?
Okay fine.
ராஜா கண்ணா.
டாக்டர், இவன் பேரு
கண்ணப்பன் தானே? இவர் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
டாக்டர். இவனை
ம் எஸ் டாக்டர். கும்பகோணத்துல எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் இவர் இருந்தாரு.
அப்போ இவருக்கு புதுசா கல்யாணமாகி அவங்க ஒய்ஃபோட கொடுத்துன்னு வந்திருந்தாரு. எங்க அப்பா ஒரு ஸ்கூல் டீச்சர். இவரும் எங்க அப்பாவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கூட இவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். கண்ணப்பன் அங்கிள், கண்ணப்பன் அங்கிள், அந்த போட்டோ
அந்த போட்டோ அவனுக்கு உயிர் மாதிரி. அதை மட்டும் அவங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டா அவ்வளவுதான், மிருகமா மாறிடுவான்.
அந்த போட்டோல என்ன இருக்கு?
யாரோ ஒரு லேடியோட போட்டோ, சூர்யா சூர்யான்னு சொல்லிக்கிட்டு இருப்பான்.
சூர்யா அவர் ஒய்ஃப் பேராச்சே. எனக்கு இவரை பத்தின ஃபுல் டீடைல்ஸும் வேணும். இவரை அட்மிட் பண்ணது யாரு?
சுந்தரம்னு ஒருத்தர், அவர் தான் இவனை அடிக்கடி பார்த்துட்டு போயிட்டு இருக்கார். கண்ணப்பனுக்கு அவர் தான் கார்டியன்.
எனக்கு மிஸ்டர் சுந்தரத்தோட அட்ரஸ் வேணும்.
ம் தரேன் டாக்டர். எதுக்கு டாக்டர்?
நான் பார்த்த கண்ணப்பன் எப்பவுமே சிரிச்ச முகத்தோட தைரியமா, கம்பீரமா, எல்லார்கிட்டயும் அன்பா. ஓ காட், இவருக்கா இந்த நிலைமை?
என்ன டாக்டர் நீங்களே இப்படி ஃபீல் பண்ணலாமா?
என் சின்ன வயசுல நான் இவரை பார்த்த மாதிரி நீங்களும் பார்த்திருந்தீங்கன்னா நிச்சயமா நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. சில பேர் முகத்துல எப்பவாவது சிரிப்பு வரும், ஆனா இவர் முகத்துல எப்பவுமே சிரிப்பு இருக்கும். ஓகே டாக்டர், இவரை பத்தின டீடைல்ஸ், கார்டியனோட அட்ரஸ் எல்லாமே எனக்கு வேணும், ப்ளீஸ்.
ஓகே டாக்டர், வாங்க தரேன்.
காஃபி வந்து எடுத்துக்கோ.
காஃபி எடுத்துக்கோமா. அப்பா,
திடீர்னு வந்து நாளைக்கு மறுநாள் கண்ணனுக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்றேள்.
நாள் நன்னா இருக்கு, அதான்.
கண்ண உங்க மூத்த புள்ள, அவனுக்கு நிச்சயதார்த்தம். அத பெரிய லெவல்ல கிராண்டா மண்டபத்துல நடத்தாம வீட்லயே சிம்பிளா பண்றேன்னு சொல்றே.
கண்ணன் ஜாதகத்துல ஒரு வருஷத்துக்கு குரு பார்வை இல்லைன்னு சொல்றா. அதான் நிச்சயதார்த்தத்தை சிம்பிளா ஆத்துலயே வச்சுட்டோம்.
அது மட்டும் இல்லை, கல்யாணத்துக்குன்னு பிள்ளை ஆற்றுல இருந்தால் நாலு பேர் கேட்டு வரவா, ராதிகாவும் ஆற்றுல இருந்தால் அவளே பொண்ணு கேட்டு வருவா. எல்லார்ட்டையும் கண்ணனுக்கு தான் ராதிகான்னு சொல்லிட்டு இருக்க முடியாதே. அதான் நிச்சயதார்த்தத்தை முதல்ல முடிச்சிடலான் இருக்கேன்.
என்ன இருந்தாலும் கண்ண உங்க செல்ல புள்ள. முதன் முதலா நாங்க கோதைய பொண்ணு பார்க்க வர்றச்சே அவனுக்காக தானே எங்களை கோச்சுண்டே.
ஏமா பழசையெல்லாம் பேசி கிளறின்றிருக்கள்? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணா நாலு பேர் நாலு விதமா பேசுவான்னு இப்பவே பண்றாளாக்கும்.
நான் அதிகமாக யாருக்கும் சொல்லலை, நம்மாத்து மனுஷா வரைக்கும் தான் சொல்கிறீங்க. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும்.
நாங்களும் வரலன்னா உங்காத்து மனுஷா மட்டும்தான் இருப்பா. கண்டிப்பா வரோம். கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. இத கூட நான் எனக்காக கேக்கல, மத்தவா கேட்டா ஏதாவது சொல்லி வாய அடைக்கலாம் பாருங்கோ. அதுக்காக தான் கேக்குறேன். பையனும் பொண்ணும் ஒரே ஆத்துலயே இருந்துட்டு இருக்கா, ஏதாவது தப்பு தண்டா? ஆ, கண்ணா அப்படிப்பட்டவன் இல்ல, இருந்தாலும் வயசுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்கோ.
நாங்கள் ஒரு கமிட்மெண்ட்டுக்கு தான் இந்த ஏற்பாடு பண்ணிருக்கோமே தவிர இப்படியெல்லாம் கேள்வி வரும் நாங்கள் எதிர்பார்க்கல.
பொல்லாத உலகம் சம்பந்தி, அது வாய்க்கு வந்தபடி இல்லாததையும் பொல்லாததையும் பேசும்.
ஊர் என்ன பேசினா நமக்கு என்ன? முடிவு பண்ணினது முடிவு பண்ணினது தான். நாளைக்கு மறுநாள் புதன்கிழமை காலம்பரை பத்து மணிக்கு நிச்சயதார்த்தம். எல்லாரும் வந்துருங்கோ.
அப்போ நாங்கள் உத்தரவு வாங்கிக்கிறோம் சம்மந்தி. வரேம்மா.
வாங்க.
என்னது இது, இன்னைக்கு உங்க பொண்ணு சமையல் பண்ணிருக்கா, இருந்து சாப்பிட்டு போங்க.
ஆ
கோதை தானே, இன்னொரு நாள் வந்தால் போச்சோ.
வரேன் மாப்பிள.
சரிங்க,
கோத மாப்பிள்ளைய அழிச்சுண்டு காலம்பரை வந்துடணும்.
ம்,
வரேன்.
ஆ.
வாங்க.
வரோம். வரேம்மா கோதை, வரேன் மாப்பிள்ள.
வாங்க.
சரிப்பா.
ரொம்ப நேரமா வெயிட் பண்றியா லட்சுமி?
இல்லைண்ணா, இப்பதான் வந்தேன். இந்தாங்கோ பிரசாதம் எடுத்துக்கோங்கோ. ஆமா, என்ன விஷயமா வர சொன்னேள்? நல்ல வேளை போனை நான் எடுத்தேன். மாப்பிள்ளை எடுத்திருந்தாருன்னா பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கும்.
அவன் கிடக்கிறான் சுண்டக்காப்ப. ஆமா, அலமேலு எப்படி இருக்கா?
ஹம், என்னமோ நானும் இருக்கேன்னு பேருக்கு இருக்கா. ஆமா, என்ன முக்கியமான விஷயம்?
நாளைக்கு கண்ணனுக்கும் ராதிகாவுக்கும் நிச்சயதார்த்தம்.
என்ன லக்ஷ்மி சாதாரணமா இருக்க?
எனக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும். பத்மஜா சொன்னா.
சுந்தரம் குடும்பமும் அலமேலு குடும்பமும் ஒன்னா சேரணும்னு நாம வச்சிருந்த கடைசி நம்பிக்கையும் போயிடுச்சு. நான் தான் அப்பவே சொன்னேன், ஒரு நாலஞ்சு பசங்களாவது பெற்றுக்கலான்னு. நீ தான் ரெண்டே போறோம்னு சொல்லிட்ட. இப்ப பாரு, அந்த ரெண்டும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிச்சுக்கு நிற்கிறது. சுந்தரத்துக்கு அண்ணனோ தம்பியோ இருந்திருந்தா இப்ப நம்ம பக்கம் பேச யாராவது ஒருத்தர் இருந்திருப்பார் இல்லையா? இந்த கொடுமையை பார்க்கறதுக்கு பதிலா பேசாம தேசாந்திரம் போயிருக்கலாம். ஆமா, இப்ப மட்டும் என்ன, ஆளுக்கு ஒரு தேசமா தானே இருந்துன்னு இருக்கோம்.
கவலைப்படாதீங்க, காலம் நமக்கு கை கொடுக்கும்.
ஆ, எங்க கொடுக்கறது? அதான் நிச்சயார்த்தத்துக்கு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாளே லக்ஷ்மி. இத்தனை வருஷம் நம்ம பசங்களுக்காக நாம ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சிருந்தோம். அப்படியும் நாம நினைச்ச எண்ணம் கைகூடாம போறதே லட்சுமி. நீ சுமங்கலியா சாகணும்னு ஆசைப்பட்டதுனாலதான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன். இல்லைன்னா இந்த கொடுமையை பார்க்கறதுக்கு பதிலா நான் என்னைக்கோ உயிரை விட்டிருப்பேன்.
நான் மட்டும் என்ன நூறு வருஷம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் செத்தா என் புள்ள கொல்லி வைக்கணும், அதுக்கு ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும்னு இருக்கேன். இல்லைன்னா நானும் எப்பவோ.
லட்சுமி, சரி அதை விடு, இனிமே நடக்காதுன்னு ஆயிப்போச்சு. பத்மஜா கண்ணங்கிட்ட சத்தியம் வாங்கியிருந்தா கூட நான் சுந்தரத்துக்கிட்ட சொல்லி ருக்கு விஷயமா கண்ணங்கிட்ட பேசி பார்க்க சொன்னேன். ஆனா கண்ணனுக்கு ராதிகாவை தான் பிடிச்சிருக்கா. ஆளாளுக்கு மந்திரிச்சு கண்ணன் மனசை மாத்தி வச்சிருக்கா.
ருக்கு தான் மனசை மாத்திக்கவே மாட்டேங்கிறா. கண்ண நினப்பிலேயே இருக்கா.
வேண்டாம் லட்சுமி, அது இந்த ஜென்மத்துல நடக்காது. நாம தான் சாக போற வயசுல ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு கஷ்டப்படுறோம். ருக்கு வாழ வேண்டியவோ அவ கண்ணனை நினைச்சு தன் வாழ்க்கையை கெடுத்துக்க போறா. நீதான் அவளுக்கு பக்குவமா எடுத்து சொல்லி மொள்ள மொள்ள அவ மனசை மாத்த முயற்சி பண்ணணும்.
ம், எந்த நேரத்தில் அவ பிறந்து கண்ணனுக்கு அவதான முடிவு பண்ணி அவ பேரை ருக்குமணின்னு வச்சோமோ தெரியல. அவ வாழ்க்கை இப்படி ஆயிடுத்து.
என்ன பண்றது, ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சிருக்கேன்னு சோகத்தை மறைச்சு தமாஷ் பண்ண ஆரம்பிச்சேன். கடைசியில அவ இந்த ஜோக்கராவே முடிவு பண்ணிட்டா. என் பேச்சு எதுவும் அந்த வீட்டுல எடுபடலை. ஆமா லட்சுமி, உண்மைதான். ஜோக்கர்ங்கிறவ மற்றவங்களை சந்தோஷப்படுத்த மட்டும்தான், அவரை சந்தோஷப்படுத்த யாருமே வரமாட்டா.
அழாத, என்னால பார்க்க முடியல. கோயில்ல வந்து இந்த வயசுல நாம ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தா பிள்ளைகளால தானே எல்லாரும் நினைச்சுப்பா. அந்த பாவத்தை கூட நம்ம குழந்தைகளுக்கு நாம தரக்கூடாது. அழாதே அழாதே, வேண்டாம்.
ருக்குவை நல்லபடியா பார்த்துக்கோ லட்சுமி. கண்ணனோட நினப்பு அவளுக்கு கனவுல கூட வரக்கூடாது. கூடி சீக்கிரம் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அவ கல்யாணத்தை முடிக்க சொல்லு. கொள்ளு பேரும் பேத்திகளாவது பிரிஞ்சிருக்கிற நம்ம ரெண்டு குடும்பத்தை ஒன்னா சேர்த்து வைக்கிறாளா பாப்போம்.
சரி, நாழியாருது போலாம் வாங்கோ.
சரி லட்சுமி.
நாழியாருதே, இன்னும் தூங்கலையா?
என்னமோ தெரியல, தூக்கம் வரல பாட்டி.
பழச நினைச்சிட்டு இருந்தா தூக்கம் வராது. இந்த போட்டோங்கிறது நிழல், எல்லாமே அப்படிதான்.
நீ எதை பத்தி சொல்ற?
கண்ணன் உனக்கு புருஷனா வருவான்னு நினைக்கிறியே, அதை சொல்றேன்.
அது முடிஞ்சு போன விஷயம் பாட்டி. கண்ணை எப்பவோ நீக்கு புருஷனாயாச்சு.
நடக்காதுடி, மனசை போட்டு குழப்பிக்காம தூங்கு.
நீயுமா பாட்டி நடக்காதுன்னு சொல்ற?
ஆமா, நான் தான் சொல்றேன், நடக்காது, நடக்காது, நடக்கவே நடக்காது. ஏண்டி அழற? வேண்டாம் வேண்டான்னு உதறி தள்ளுறவகிட்ட எதுக்குடி உறவு கொண்டாடணும்னு நினைக்கிற? இப்படி ஓயாம தினம் தினம் அழுது அழுது சாகிறத விட ஒரேடியா செத்துப்போ, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. உங்க அப்பனுக்கு அந்த குடும்பத்தை பிடிக்கல, உங்க அத்தை பத்மஜாவுக்கு இந்த குடும்பத்தை பிடிக்கல, எல்லாத்துக்கும் மேல நீ புருஷனா வரணும்னு நினைக்கிறியே அந்த கண்ணனுக்கு ஒன்ன பிடிக்கல. இப்படி எதுவுமே பிடிக்காது இருக்கிறப்போ எதுடி நடக்கும்? இங்க பாருடிமா, பிரிஞ்சிருக்கிற இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்க்கணும்னு தான் நானும் உங்க தாத்தாவும் இத்தனை நாள் பிரிஞ்சிருந்தோம். எங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இது சேராதுன்னு. இத பாருமா, கண்ணனை விட்டா வேற நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைக்க மாட்டானா என்ன? என் ராஜாத்திக்கு என்ன குறைச்சல்? நீ நான் போட்டி போட்டுண்டு வருவ.
நான் செத்து போயிடுவேன்னு பயந்துட்டியா பாட்டி? நான் அப்படியே சாகிறதா இருந்தாலும் கண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு கொல்லு பேரனை பெத்து உன் மடியில போட்டுட்டு தான் சாவேன்.
எனக்கும் அதாண்டிமா ஆசை. ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துடுறதாம்மா.
இது நடக்கும் பாட்டி.
இல்லடி, கண்ணனுக்கும் ராதிகாக்கும் நாளைக்கு நிச்சயதார்த்தம்.
நடக்கட்டும், நிச்சயதார்த்தம் தானே.
எத்தனையோ கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்து நின்னு இருக்கு.
பிடிவாதம் வேண்டாம் ருக்கு. இந்த ஜென்மத்துல நீ ஆசைப்பட்டது நடக்காது.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கண்ணன் தான் எனக்கு புருஷன்.
நீ உன்னை மாத்திக்கவே மாட்டியா?
நான் மாறமாட்டேன் பாட்டி. ஆனா எல்லாரும் மாறுவா. சுந்தர மாமா குடும்பத்தை பிடிக்காத எங்க அப்பா, எங்க அப்பாவை பிடிக்காத பத்மஜா அத்தை, இப்படி எல்லாரும் மாறுவா.
பெருமாளே, இவளுக்கு நல்ல புத்தியை நீ தான் கொடுக்கணும்.
தப்பு பாட்டி, புத்தி கொடுக்க வேண்டியது எனக்கு இல்ல, உன் மாட்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும். நன்னா வேண்டிக்கோ.
உன்னை திருத்தவே முடியாது.
கண்ணா, நாளைக்கு உனக்கு நிச்சயதார்த்தமா? உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.